நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான ulundhu murukku. இது கொங்கு நாடு கிராமத்தில் பண்ணுறது. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பொங்கல், தீபாவளி, அதுக்கப்புறம் சங்கராந்தி எல்லாத்துக்குமே இது செய்யலாம். எந்த ஃபெஸ்டிவலாக இருந்தாலும் இது வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். எந்த மாவுமே நீங்கள் கடையில் கொடுத்து அரைக்க வேண்டியதில்லை. நம்ம முழு அள முழு உளுந்து எடுத்துக்கலாம். இல்லைன்னா நீங்கள் நார்மல் உளுந்து அது கூட எடுத்துக்கலாம். ஒரு அரை கப் எடுத்துக்கலாம். இதை வந்து நல்லா கழுவிக்குங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா ரோஸ்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நம்ம கழுவிட்டு அப்படியே வந்து நம்ம ப்ரெஷர் குக் பண்ண போகிறோம். இது வந்து ஒரு ரெண்டு மூணு தடவை நீங்கள் கழுவணும். தண்ணியை நல்லா வடிச்சிட்டு ஸோ தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு ஒரு அஞ்சு விசில் விடலாம். ஒவ்வொரு உளுந்தை பொறுத்து உங்களுக்கு தண்ணியோட அளவு மாறுபடும். நீங்கள் ஒரு ரெண்டு கப்பு தண்ணி வச்சு பாருங்கள். அரை கப்புக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். அப்படி இல்லைன்னா கூட நம்ம தண்ணியை வடிச்சிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ பாருங்கள், இப்போது தண்ணி இருக்குது. இது நல்லா வெந்துடுச்சு. இது வந்து தண்ணியை வடிச்சிட்டு கம்ப்ளீட்டாக தண்ணியை வடிச்சிருங்க. இதுக்கப்புறம் நம்ம அந்த மிக்சி ஜாரில் போட்டுட்டு நல்ல ஒரு ஃபைன் பேட்டராக அரைக்கணும். அதாவது அதில் ஒரு லம்ஸ், அதாவது உளுந்தோட அந்த துளி அதெல்லாம் எதுவுமே இருக்கக்கூடாது. முறுக்கு செய்யும்போது நல்லா இருக்காது. இது மாதிரி நல்லா ஃபைனாக அரைச்சிக்கோங்க. இதை வந்து ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இதில் தான் வந்து நம்ம அரிசி மாவெல்லாம் போட போகிறோம். இதுக்கு கடலை மாவெல்லாம் தேவையில்லை. ரெண்டு கப் அரிசி மாவு போடலாம் முதல்ல, தேவைப்பட்டால் பின்னாடி போட்டுக்கலாம். இப்போது Pepper போட்டுட்டு நெய் இல்லைன்னா Butter, அதுக்கப்புறம் எள், அதுக்கப்புறம் பெருங்காயம், இதெல்லாம் நல்லா போட்டுக்கலாம். போட்டதுக்கப்புறமா நம்ம ஓமம் போட்டுக்கலாம். ஓமம் பிடிக்காதவங்க நீங்கள் வந்து ஜீரகம் கூட யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. உப்பு தேவையான அளவு போட்டுட்டு இதை வந்து முதல்ல நல்லா பிசைஞ்சிக்கலாம். ஏன் அப்படின்னா அந்த உளுந்த மாவுலேயே வந்து பார்த்திங்கன்னா அதனோட ஈரத்தன்மை இருக்கும். ஸோ அப்போ வந்து என்னாகும் அப்படின்னா நல்லா இதை வந்து பிசைய பிசைய நல்லா வந்து இறுக்கமாகும். இப்போ இந்த ஸ்டேஜில் தேவைப்பட்டால் நீங்கள் தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். அதே டைம் உங்களுக்கு வந்து மாவு வந்து ரொம்ப ஸ்டிக்கியாக இருந்ததுனாலும் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா எக்ஸ்ட்ரா அரிசி மாவு போட்டுக்கலாம். ஸோ நீங்கள் முறுக்கு மாவு ரெடி ப பண்ணி வச்சுருந்தாலும் சரி, கடையில் வாங்கின முறுக்கு மாவாக இருந்தாலும் சரி, எந்த மாவு வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இடியாப்ப மாவு யூஸ் பண்ணிக்கலாம், பச்சரிசி மாவு யூஸ் பண்ணிக்கலாம். இதில் நீங்கள் பொட்டுக்கடலை கூட யூஸ் பண்ணலாம். பொட்டுக்கடலை மாவு ஒன்றும் பிரச்சனையும் இல்லை. இதே மெத்தடில் நீங்கள் ராகியில் பண்ணலாம், கம்புல பண்ணலாம். அரிசி மாவுக்கு பதிலாக நீங்கள் வந்து ஒன் ஈஸ்ட்டு ஒன்றுன்னு சொல்லிவிட்டு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா அரிசி மாவையும் நம்ம ராகி மாவையும் எடுத்து கூட பண்ணலாம். இது மாதிரி நல்லா சாஃப்டான Dough வந்ததுக்கப்புறம் ஆயில் ஒரு டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கலாம். இது வந்து இதை ட்ரை ஆகாமல் பார்த்துக்கோ, அவ்வளோதான்.
ஸோ நமக்கு கம்ப்ளீட்டாக நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதில் பார்த்திங்கன்னா நான் மூணு விதமான முறுக்கு பண்ண போகிறேன். ஒன்று கிடையாது, மூணு விதமான முறுக்கு. அது ஒரே அந்த டோவை பயன்படுத்தி, ஒரே மாவை பயன்படுத்தி தான் நான் பண்ண போகிறேன். இதில் பார்த்திங்கன்னா முதல்ல நான் தேன் குழல் முறுக்கு பண்ண போகிறேன். அதுக்கப்புறம் mullu murukku, அதுக்கப்புறம் ரிப்பன் பக்கோடா. எல்லாமே ரொம்ப பர்ஃபெக்டாக வரும். முறுக்கு குழலில் எண்ணெயை தடவிட்டு மாவு வச்சுட்டு நம்ம டைரெக்டாகவும் பிழியலாம். இல்லைன்னா ஒரு சின்ன இது மாதிரி தட்டு இருந்தால் எடுத்துக்கோங்க. அது மேலே கொஞ்சம் எண்ணெயை தடவிட்டு நீங்கள் ஷேப் பண்ணிவிடுங்க. ஸோ பிகினர்ஸாக இருக்கிறவங்களும் சரி, இல்லை அப்படின்னு எக்ஸ்பீரியன்ஸ்டாக இருக்கிறவங்களும் சரி, உங்களுக்கு முடியலை அப்படிங்கும்போது இது மாதிரி பண்ணிக்கலாம். இல்லைனா பட்டர் ஷீட் மேலேயோ, இல்லைனா ஒரு க்ளீன் காட்டன் கிளாத் மேலேயோ டவல் இருக்கும். நமக்கு எப்போவுமே வந்து ஒரு புது புதுசான ஒரு டவல் இருக்கும். ஸோ அதை வந்து நல்லா தண்ணின்னு நினச்சிட்டு நல்லா ட்ரையாக பண்ணிவிட்டு அது மேலே நீங்கள் பிழிஞ்சு விட்டுக்கோங்க. இப்படி எடுத்து போடும்போது நமக்கு ஈஸியாக இருக்கும். எண்ணெயோட ஹீட் வந்து என்ன எப்படி இருக்கும்னா நல்லா சூடாக இருக்கணும். நீங்கள் சூடாக தான் வச்சுட்டு பண்ணணும். நீங்கள் ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சா அது எண்ணெயை குடிக்க ஆரம்பிச்சிடும். இது எந்த மாதிரி அளவில் நம்ம எடுக்கணும்னா அது எண்ணெயோட சத்தம்லாம் அடங்கும். அதுதான் வந்து ஒரு பர்ஃபெக்டான அந்த பதம்னு அர்த்தம். நம்ம முறுக்கு எடுக்கிறது அப்படி தான் எடுக்கணும். இப்படி பபிள்ஸ் இருக்கும்போது நீங்கள் எடுக்கக்கூடாது, ரொம்ப அப்படியே சரசரன்னு இருக்கும்போது. இப்போ பாருங்கள், பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. இது வந்து அந்தளவுக்கு ப்ரௌன் ஆகாது. ஸோ பாருங்கள், நம்ம ரெண்டாவது செட்டையும் நம்ம பிழிஞ்சிட்டோம். அப்படியே கையில் எடுத்து போடுறோம். ஸோ ஷேப்பு மாறாது. நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமான குவான்டிட்டியில் பண்ணும்போது நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா முதல்ல எல்லாத்தையும் பிழிஞ்சு வச்சுட்டு அப்புறம் வந்து பண்ணுங்கள். ஸோ அப்படி பண்ணும்போது நமக்கு ரொம்ப ஈஸியாகிடும். ஸோ இல்லை டைரெக்டாக ஆயிலே நீங்கள் பிழிஞ்சு விட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம பொரிக்கிறதுக்கு வந்து சன்ஃப்ளவர் ஆயில், கடல் எண்ணெய் நல்லாயிருக்கும். கோகோனட் ஆயிலுமே நல்லாயிருக்கும். நீங்கள் எதில் பண்ணாலும் டேஸ்ட் வந்து ஒவ்வொரு எண்ணெய்க்கு பொறுத்து அதனோட டேஸ்ட் மட்டும் மாறுபடும். கடல் எண்ணெய்ன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்டாண்டர்டாக இருக்கும். சன்ஃப்ளவர் ஆயிலும் ஒன் மந்த் வரைக்குமே நம்ம வச்சிடலாம், கெட்டு போகாது. ஸோ நமக்கு பர்ஃபெக்டாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுத்ததை நான் பண்ண போகிறது mullu murukku. இதையுமே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன முறுக்காகவும் போடலாம், மினி முறுக்காகவும் போடலாம், டைரெக்டாக ஆயிலையும் பிழிஞ்சு விடலாம். ஸோ இது மாதிரி பிளேட்டில் ஷேப் பண்ணி வச்சுட்டும் நம்ம வந்து எடுத்து ஃப்ரை பண்ணலாம். நான் வந்து பெரிய முறுக்காக உங்களுக்கு போட்டு காட்டுறேன். இதுலேயே நீங்கள் மிளகாய் பொடி போட்டுக்கலாம், பெப்பருக்கு பதிலாக மிளகாய் பொடி கூட போட்டு பண்ணலாம். ஸோ பாருங்கள், நமக்கு நல்லா வெந்துட்டுருக்கு. ஸோ இப்போ நமக்கு ஒன்று ஃப்ரை ஆகிடுச்சு, நம்ம எடுத்துடலாம். இப்போ நான் டைரெக்டாகவே நான் பிழிஞ்சு விட்டு காட்டுறேன் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
உங்களுக்கு ஃப்ளேவர் வேணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா பூண்டு, வெங்காயம் இது மாதிரி நம்ம அரைச்சி நல்லா ஃபைனாக அரைச்சி நம்ம பேட்டரில் மிக்ஸ் பண்ணிடலாம். அதாவது உளுந்து அரைக்கும் போதே நீங்கள் அதையும் போட்டு அரைச்சி நம்ம போடலாம். க்ரீன் கலர் ஃப்ளேவர் வேணும்னா நீங்கள் வந்து ஸ்பினச் எடுத்துக்கலாம். அதாவது பாலக்கீரை, புதினா ஃப்ளேவரும் நீங்கள் பண்ணலாம். புதினா ஃப்ளேவரும் நல்லா தான் இருக்கும். ஸோ டொமேட்டோ ஃப்ளே ஃப்ளேவர் இப்படி வந்து நிறையா இருக்குது. உங்களுக்கு முறுக்கு அப்படிங்கும்போது நிறையா இருக்குது. நீங்கள் வந்து இதில் ஊற்றுற தண்ணிக்கு பதிலாக நீங்கள் தேங்காய் பால் கூட விட்டு பண்ணலாம். இது வந்து ரொம்ப சிம்பிளான மெத்தடு நமக்கு. ஸோ பாருங்கள், கலரெல்லாம் ரொம்ப ப்ரௌன் ஆகாமல் அப்படியே வந்து மகிழம்பூ முறுக்கு மாதிரி இருக்கும். நம்ம வந்து பாசிப்பருப்பை வேக வச்சு பண்ணுவோம், அதை வந்து மகிழம்பூ முறுக்குன்னு சொல்லுவோம். ஸோ எக்ஸாக்டாக சொல்லப்போனால் அதே மாதிரி இருக்கும் உங்களுக்கு. ஸோ தண்ணி அதாவது எண்ணெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அப்சர்வ் பண்ணாது. இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இது வந்து பக்கோடா, அதாவது ரிப்பன் பக்கோடான்னு சொல்லுவோம். இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா டைரெக்டாக ஆயிலில் பிழிஞ்சு விட்டுறலாம். பிழிஞ்சு விட்டுட்டு இது ரொம்ப சீக்கிரமாகவே ரெடி ஆகிடும். ஸோ நல்லா இந்த ஆயில் சத்தம்லாம் அடங்கணும்னு எடுத்துடலாம். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஆற வச்சுட்டு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டிங்கன்னா ஒன் மந்த் வரைக்குமே கெட்டு போகாது. இது டீக்கு எடுக்கலாம், குழந்தைங்க வந்து ஈவினிங் ஸ்கூல்லேருந்து வரும்போது இது கொடுக்கலாம். எந்த ஃபெஸ்டிவலுக்கு வேணாலும் நீங்கள் பண்ணலாம். இதே மாதிரி நிறையா ஈஸியான இன்ஸ்டண்ட்டான ரெசிபி வேணும்னா நீங்கள் steamed channel பார்க்கலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டில் இன்னொரு சேனலும் இருக்குது. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் ரெசிபிஸ் போட்டிருக்கோம். ஸோ நீங்கள் போய் அதையும் பார்க்கலாம். அதில் எல்லாமே வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். வெல்லத்தில் பண்ணது இருக்கும், ட்ரெடிஷ்னல் ரெசிபிஸ் இருக்கும். நீங்கள் போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறமா South Indian foods dot in அப்படிங்கிற ஒரு வெப்சைட் ரன் பண்ணிகிட்ருக்கோம். டுவெல் இயர்ஸ் தான். அதில் பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்டெப் பை ஸ்டெப் ஃபோட்டோஸும் இருக்கும், ப்ளஸ் வீடியோஸும் இருக்கும். ஸோ எல்லாத்தையுமே பார்த்துட்டு செஞ்சு பார்த்துட்டு நீங்கள் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.